ஆ பாருங்கள், கும்பாபிஷேகம் நாளைக்கு. ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக லைட்டிங். இங்கே தான் ஏகசலை ஃபுல்லாக. வா, உள்ளே போய் பார்க்கலாம். யாரும் லைவுக்கே வர மாட்டேங்கிறாங்க. வராங்களா இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது. உள்ளே போகலாமா? ஒருத்தர் கூட லைவ் வரல. நான் கோயில் பின்னாடி, இது சைடில்.
வேலை வச்சுட்டாங்க.
சும்மா என்ன டேங்க் ரொம்பிச்சா?
அம்மா கத்து கத்துன்னு கத்துனா என்ன கேளுங்க.
சரிப்பா, மே சும்மா மேலே போயிட்டோம்.
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்கன்ற யாருமே ஆஃப் பண்ணல.
யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. நம்ம முத்து, நம்ம உழைப்பாளி. இந்த சேனலுக்கு அவர் ஒரு ஒரு சில ஒரு நேரத்தெல்லாம் உழைப்பார் அவர். போட்டுன்னு தான் இருக்கிறேன், பா பார்த்துன்னு தான் இருக்கிறேன். யாரும் வர மாட்டேங்கிறாங்களாடா இந்த டைமில். ரெண்டு பேர் பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. நாளைக்கு கும்பாபிஷேகம் எங்கள் ஊர். வாய்ப்பு உள்ள நண்பர்கள் கலந்து கொள்ளவும். இதான் எங்கள் ஊர் நாடக மேடை. மணி நாடக நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கட்டினது. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு தான் சேரும் இதெல்லாம்.
நாளைக்கு பார்த்தோன்னா ஆடல் பாடலும் இருக்குது எங்கள் ஊரில். இது முருகர் கோயில். ஏற்கனவே அதுக்கு முருகர் கோயிலுக்கு நல்லா கும்பாபிஷேகம் பண்ணி ஆடல் பாடல் சிறப்பாக வச்சாங்க. இது பார்த்தோன்னா நாளைக்கு கண்டிப்பாக லைவ் போடுவேன் பாருங்கள். லைவில் வந்து மணி ஒம்பது மணிக்கு மேலே தான் போடுவேன் கும்பாபிஷேகம். யார் லைவில் பார்த்துன்னுக்குதுன்னு தெரில, அவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். பழைய மாரியம்மன் கோவில் தானிப்பாடி. பதிமூணு பேர் பார்க்குறாங்களாடி. இந்த லைவ் எதுக்குன்னா நாளைக்கு கும்பாபிஷேகம் வந்து நான் ட்ரோனில் வீடியோ எடுத்து போடுவேன். அதனால் அந்த லைவ் போடுறேன். இப்போதைக்கு சாம்பிள் தானிப்பள்ள முத்து நம்மளுக்கும் அந்த சேனலுக்கு ரொம்ப உழைச்சிக்கிறான் அவன். சில ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கான் அவன். போகலாமா கீழே இறங்க போகலாம். மேலெல்லாம் நெட்டாகுது. மேலே போய் கூட இல்லைன்னா காட்டுவேன். நைட் டைம் வேறு. அப்பா, யாரோ கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ
யாரோ கமெண்ட் பண்ணுறாங்க. அப்பா டொரு டொருன்னு யாரோ தூங்குறேன்.
மேலே எப்படி சார்?
ஆ ஆமாம் ரம்பிச்சியா?
பாரு எப்படி சார்? பைப் ஏற்றுட்டீங்களா?
ஆ எடுத்து விட்டுமே பைப்புலாம். பைப்பு எடுத்து எடுத்து விட்டான்னு நினைக்கிறான். தெரில, பையன்தான் நின்று இருந்தான்.
ஏன்னா தண்ணி
எங்கே இருந்துச்சு? எங்கே பைப்பு போயிடுச்சு?
எது அந்த இது போய் தந்தோம், செக் போய் போய் தந்தோம்.
இல்லை பைப்பு எங்கே போகுது இப்போ? அது மேலேருந்து தர தரன்னு தண்ணி உழுவுச்சு.
வந்துதா? இப்போ வந்து பாரு.
ஆ ஆ இப்போ இல்லை, அந்த பையன் ஆஃப் பண்ணிட்டான்.
ஆபண்ணா ரிட்டர்ன்
திரு ரிட்டர்ன் ஈத்துணும் ஈத்துரும் தண்ணி. எங்கே எங்கே இருக்குது பைப்பு? பைப்பு இழு இழுக்கணுமா?
இல்லை, தண்ணி வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மேலே போய்
ரிட்டர்ன் தண்ணி வருது சித்தப்பா, தெரியாமல் அவன் இது பண்ணிட்டான்.
ஓம் நம சிவாய.
இது பார்க்கலாம்.
வருது ஆளப்பாய்.
ரிட்டன் இது பண்ணிட்டான், பைப்பு வச்சு பிடிங்கிட்டான்.
ஏய்
இப்போ வராது.
யார் பண்ணுது?
இப்போ தான் ஈத்துட்டானுங்க. இப்போ கீழே இப்போ ஈத்துட்டான், அவ்வளோதான்.
இருக்குதா? தண்ணி தண்ணி வந்து பார்த்தனா ரமேஷை பார்த்தனா இந்த இப்போ இப்போ இஷ்ட இடத்துல என்ன?
ரம்பிச்சு அந்த பையன். அந்த இல்லை இல்லை இப்போ ஈத்துட்டான் பையன், கத்தனான், யாரும் நிறுத்தலை.
ஆ
அப்புறமா அவனே நிறுத்திட்டு இப்போ பழுப்பு ஈர்த்து ஈர்த்து விடாமல் போயிட்டுக்கிறான்.
ம்
சின்ன பையன்தான், ஏதோ ஈர்த்தான்.
கொஞ்சம் ஏன்னா இது தண்ணியை போ இப்போ என்ன பாத்திரத்துலேயே தண்ணி வந்துடும் சரணம் வச்சு இது பாத்திரம் எல்லா மாடு கொடுத்தாங்க.
ஆ சரி, போய் பார்த்துன்னு வா, நான் வெளியிக்கிறேன். இங்கே தான் சாமி இன்னைக்கு கருவறை கண் திறந்து உள்ளே வச்சாங்க. வா முத்து. யாகசாலை யாகசாலை போதும், லைவ் முடிச்சிடலாம். கம்மியாக தானே பார்க்குறாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளும்.